என்ன கேரளாக்காரி, காலையிலே ஆரம்பிச்சிட்டியா?
തുളസി മാഡം കട്ടിത്തരാൻ പറഞ്ഞല്ലേ, ചെയ്തോ നീ?
சரி மாமா கிஸ் குடுத்துட்டு போ.
മാമനോ? മാമനല്ല, മദൻ ഏട്ടൻ.
ஏட்டாவா? ஏட்டாலாம் ஒன்றும் வேணாம், பாவான்னு பரா.
ഓ, നീ മലയാളംல കേട്ടാ ഞാൻ പറയണോ?
ஏய், பாவான்னு சொல்லிட்டு போடி. பாவான்னு கூப்பிடு.
കയ്യെ വിട്, ഞാൻ പോണു.
நீ சொல்லு, நான் விடுறேன்.
അമ്മ വിളിക്കും, ഞാൻ പോണു.
ஒரே தடவை சொல்றி.
ശരി ബാവ വിട്, ഞാൻ പോണു.
ஏய் சரி, குளிக்கணும், ட்ரெஸ் எடுத்து வைடி.
നീ ആദ്യം കുളിച്ചിട്ട് വാ, ഞാൻ എടുത്ത് വയ്ക്കാം.
எந்த ஓமனக்குட்டி?
ആ.
ஏய் டிஃபன் கொண்டு வாடி.
ഇതോ വന്നു.
அட எந்தாடி, இன்னைக்கும் கொலா புட்டும் கொண்ட கடலையுமா? இந்த இட்லி, வடை, பொங்கல், தோசை, பூரி இதெல்லாம் தெரியாதா?
നീ എല്ലാം പറയും. രാവിലെ നേരത്തെ 5 മണിക്ക് എന്നിട്ട് പൂജ കഴിഞ്ഞിട്ട് അമ്മയ്ക്ക് ചായ ഇട്ട് കൊടുത്ത് നിനക്കും ടിഫിൻ ചെയ്ത് തരാനല്ലേ നീ എല്ലാം പറയും. കുറച്ചെങ്കിലും മനസാക്ഷി ഉണ്ടോ?
சாரிடி, இப்போ நான் என்ன கேட்டேன்? இதுக்கு பதிலாக இட்லி வடை சுட்டு தருவியான்னு கேட்டேன்.
അല്ല, നീ പറ.
அது சரி, நீ போ.
നീ പറ.
சாரி, இப்போ நான் என்ன பேசிட்டேன்? இது பண்ணுறதுக்கு பதிலாக இன்னும் இட்லி பண்ணால் இன்னும் சுலபமாக இருக்கும். ம், செய்ய தெரியாதுன்றதை எவ்வளவு கேவலமாக சமாளிச்சுட்டு போறா.
എന്താ ഇവിടെ ശബ്ദം?
ம்.
அது ஒன்றுமில்ல பெண் கொட்டி. மா, எப்போ பாரு இந்த இட்லி, தோசை, பொங்கல் இது தவிர வேறு எதுவுமே தெரியாதாம்மா உனக்கு?
ம்.
ஐயோ அம்மாவா பார்த்துட்டு இருப்பாங்களோ?
என்னடா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
சமாளிப்போம். பாத்தியா என் பொண்டாட்டி எப்படி வித்தியாச வித்தியாசமாக சமைச்சிருக்கா? ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி சமைச்சு போட்டிருப்பியாமா எனக்கு?
ஆமா, நான் சமைச்சு தராம தான் நீ இவ்வளோ உயரம் வளர்ந்து நிக்கிறாளே இன்னைக்கு.
ஆ ஆ உனா இதே ஒன்று சொல்லு. இந்தா இது நீயே சாப்பிடு, எனக்கு தேவையில்ல, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன். ம்.
இனிமே அவளே சமைச்சு கொடுக்க சொல்றா.
ஏய் மாமா ஆஃபீஸ் போறேன்டி, வந்து ஹெல்ப் பண்றி.
നീ പോ, ഞാൻ വരാ. ഇവിടെ പണിയല്ലേ ചെയ്യുന്നത്.
அப்படியா, அங்கே வச்சிருக்கியா? ஆ சரி சரி, நான் எடுத்துக்கிறேன், நீ வேலையை பாரு. ம் ம்
ഏട്ടാ, ഇതുവരെയും റെഡിയായില്ലേ?
ம் முடிஞ்சு.
എന്താ ഇത്?
எந்தாடி எந்தா எந்தாடி செய்யுது?
എത്ര തവണ പറഞ്ഞു ഷർട്ട് ബട്ടൺ പോട ചൊല്ലി.
ஷர்ட் பட்டன்லாம் போடாதடி கேரளாக்காரி.
ചുമ്മാ ഇരു മദൻ.
அதான் குங்குமம் வைப்பி, அதையும் வச்சு விட்ரு.
ഞാൻ ചെയ്യില്ല, നീയേ വെച്ചോ.
அதையும் நானே தான் வச்சுக்கணுமா?
ഉം.
ம்.
என்னடி?
വെച്ചുക്കോ.
அதான்டி வைக்க.
ഞാൻ പോയി ലഞ്ച് പാക്ക് ചെയ്യാ, നീ വേഗം വാ.
ம், நல்ல வேளை அம்மா இல்லை. ஏய் பொண்டாட்டி,
എന്തിനാ ഇങ്ങനെ ഒളിഞ്ഞ് ഒളിഞ്ഞിട്ട് വരണത്?
ம், அம்மா பார்த்தா கலாய்ப்பாங்கடி. ஏய், எதுடி தேங்காய் எண்ணெய் அவ்வளோ ஊத்துற? ஏய், தேங்காய் எண்ணெய் தலை வலி கொண்டி எனக்கு.
വെളിച്ചെണ്ണ ദേഹത്തിന് നല്ലത്. അതുമല്ലാമ സ്നേഹിക്കുമ്പോൾ വെളിച്ചെണ്ണയ്ക്ക് മാറിക്കോളാന്ന് പറഞ്ഞതോ?
ஆ பறஞ்சது. லவ் பண்ணும்போது 1000 பறையும். அதெல்லாம் பண்ண முடியுமா? அதுவும் அப்படிலாம் சொன்னால் நீங்களும் லவ் பண்ணுவீங்க. ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நீ இதை சமைச்சு பேக் பண்ணுற, நான் தொட்டுக்கு மிச்சம் வாங்கிக்கிறேன்.
വേണ്ട വേണ്ട, ഞാൻ നേந்திര ചിപ്സ് വെച്ചു.
ஆ, நேந்திரன் சிப்ஸா? நம்ம கல்யாணத்துக்கு உங்கள் அப்பா சீர் கொடுத்தாரு, அதுவா?
കോമഡി.
ஏதோ எனக்கு தெரிஞ்சது. எனக்கு ஆஃபீஸ் போகவே மனசு இல்லை.
പോയിക്കോ മദൻ, പോ.
போறேன்டி. ஐயோ பொண்டாட்டி,
എന്താ?
Love you. எந்த அம்மே? லவ் you two அம்மே. பாய். ஏ பாய்டி.
ராஜி, போ, உன் புருஷனை போய் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு வா.
ആ അമ്മേ. ശരി അമ്മേ,
என்ன?
പണി കഴിഞ്ഞ് നേരത്തെ വരണം.
ம், பை.
ബൈ.